தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் இடங்களில் சோதனை நடத்திய வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அமலாக்கத்துறை மேல் நடவடிக்கைகளுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கு?
வணக்கம். ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோரின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினார்கள். சோதனையின் முடிவில் விக்ரம் ரவீந்திரன் வீடுகள் மற்றும் அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்பட்டிருந்தது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரனுக்கு தொடர்பு இருப்பதற்கான ஆவணங்களை தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி அமலாக்கத்துறை தரப்பில் தாக்கல் செய்த அந்த மனுவில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின்படி சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்துள்ளதாக நம்புவதற்கு உரிய காரணங்கள் இருந்தாலும், சந்தேகிப்பதற்கு காரணங்கள் இருந்தாலும் கூட சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனைகள் நடத்தலாம் என்றும், இந்த வழக்கை பொறுத்தவரை நாற்பத்தோரு முதல் தகவல் அறிக்கைகள் உள்ளதாகவும் அந்த அடிப்படையில் தான் சோதனைகள் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஆதாரங்களுக்கும் கூடுதல் சொலிசிட்டர் general முன்வைக்கக்கூடிய வாதத்திற்கும் ஒத்துப்போகவில்லை என்று கூறிய நீதிபதிகள் வீட்டை சீல் வைப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார்கள். இதற்கு பதிலளித்த கூடுதல் சொலிசிட்டர் general அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்றும் இது தொடர்பான நோட்டீஸை திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் அதை பதிவு செய்து கொண்டு இடைக்கால உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் எனவும் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். சோதனைக்கு சென்ற இடத்தில் வீடு பூட்டியிருந்தால் நோட்டீஸ் ஒட்டியதாக விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. சீல் வைப்பதற்கு அதிகாரம் இல்லை எனும் போது அமலாக்கத்துறை எப்படி சலுகை காட்ட முடியும் என்றும் நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணையின் போது கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதேபோல் டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அதன் முடிவுக்கு உயர்நீதிமன்றம் காத்திருக்கலாம் என அமலாக்கத்துறை தரப்பு தெரிவித்த கருத்திற்கு உச்சநீதிமன்றத்தின் முடிவுக்கு காத்திருக்காமல் மற்றவர்கள் மீது சோதனை நடத்த சென்றது ஏன் என்ற ஒரு கேள்வியும் விசாரணையின் போது நீதிபதிகள் முன்வைத்திருந்தார்கள். பின்னர் இந்த வழக்கை விசாரணை தொடர்பாக பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரனிடம் பறிமுதல் செய்யப்பட்ட மின்னணு சாதனங்களை திருப்ப ஒப்படைக்க தாங்கள் தயாராக இருப்பதாக அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் வீடுகளில் ஒட்டப்பட்டுள்ள நோட்டீஸை திரும்ப பெற உள்ளதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த வழக்கில் இன்றைய தினம் இந்த இடைக்கால உத்தரவு தொடர்பான தீர்ப்பை நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு தற்போது வாசித்திருக்கிறது. அதில் குறிப்பாக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் இடங்களில் நடைபெற்ற சோதனையில் அமலாக்கத்துறையின் இந்த மேல் நடவடிக்கைகளுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மேலும் அமலாக்கத்துறை சாதனையை சோதனையை எதிர்த்து ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ரவீந்திரன் தாக்கல் செய்த இந்த வழக்கில் இந்த இடைக்கால தடை உத்தரவை நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஆவணங்களில் எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை எனவும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள். எந்த ஆதாரங்களும் இல்லாத நிலையில் சோதனை நடத்துவதற்கான அதிகாரம் இல்லை எனவும் தங்களது உத்தரவில் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.